தி மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். அது எஸ்ஐபியாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்ஸாக இருந்தாலும் சரி, எந்த மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி போடுறது அப்படின்ற டவுட் இருக்கும். இல்லைனா ஸ்டாக்ஸ் பண்ணுறதா இருந்தால் எந்த எஸ்ஐபி எந்த ஸ்டாக்ஸில் எஸ்ஐபி பண்ணுறதுன்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ நான் வேலையை விட்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி இதே டிஸ்கஷன் தான் என் கலீக்ஸ் கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு அட்வைஸ் தான் கொடுத்தேன். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நூற்றுக்கணக்கான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கான ஸ்டாக்ஸ் இருக்குது. இதில் எதுன்னு தேடி கண்டுபிடிச்சி நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம கரெக்டான இதுவை பிக்கப்பே பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக இந்த ஒரு சிம்பிளிஃபைடான ஒரு சொல்யூஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். பட் இப்போது லாஸ்ட் ஒரு you know eight years ஆயிடுச்சு நான் வேலையை விட்டு வந்து. லேட்டஸ்ட்டாக அதே இன்னும் கலீக்கிட்ட இப்போ பேசும்போது அவர் அதே விஷயத்தை தான் சொன்னார். அன்றைக்கி சொன்ன அந்த ஒரு அட்வைஸ் வந்து எனக்கு பெட்டராகவே இருக்குது, இன்னி வரைக்கும் நான் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கான ரிட்டர்ன்ஸும் பெட்டராக இருக்குன்னார். ஸோ ஓவராலாக இன்றைக்கி அதை பற்றி தான் டிஸ்கஸே பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ சரி இல்லை ஸ்டாக்ஸ்லேயோ சரி ரெகுலராக எஸ்ஐபி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா எதில் இன்வெஸ்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும் அண்ட் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்றத ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் எவிடன்ஸோட சொல்லும். சரி, நம்மளோட கரியரை ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசு தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுப்போமே. முன்னாடியே ஸ்டார்ட் ஆனால் கூட இருபத்தஞ்சு வயசுல தான் கொஞ்சம் யோசிக்கவே ஆரம்பிப்போம். சரி ஓகே எஸ்ஐபி போட ஆரம்பிக்கலாம் மாதம் மாதம் நம்மளோட சேலரியிலேருந்துட்டு. ஸோ அந்த எஸ்ஐபி போடும்போது இருபத்தஞ்சு வருஷத்தில் ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அதோட கமிட்மெண்ட் வந்து thirty five to forty five, at least ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கான கமிட்மெண்ட். ஏன்னா அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் நம்ம அட்லீஸ்ட் ஐம்பது வயசு வரைக்கும் ஒர்க் பண்ண போகிறோன்ற மைண்ட் செட்டில் தான் கெரியரே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்த ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணால் பெட்டராக இருக்குன்றதுக்கான ஆன்சரே நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து. சே ஃபார் அன் எக்ஸாம்பிள், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணுறான், இன்னொரு ஃப்ரெண்டு அமேசானில் ஒர்க் பண்ணுறான், இன்னொரு ஃப்ரெண்டு வந்து டிசிஎஸில் ஒர்க் பண்ணுறான். இவனுங்க எல்லாருமே கம்பெனியை விட்டு கம்பெனி தாண்டவே இல்லை. இன்னி வரைக்கும் ஆல்மோஸ்ட் பதினெட்டு வருஷமாக ஒரே கம்பெனியில் தான் இருக்காங்க. ஆனால் அந்த பதினெட்டு வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்கும்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட சேலரியிலேருந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு பிஎஃப்னு ஒன்று போகும் இல்லையா? அந்த பிஎஃப்ன்ற ஒரு அமௌண்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து இப்போ பதினஞ்சு வருஷத்தில் ஏறிட்டே தான் போகும். ஏன்னா அது உங்களோட பேசிக் சேலரி ஏற ஏற பிஎஃப்பும் ஏறிட்டே போகும். ஸோ ஓவர் the இயர்ஸில் நான் என்ன சொன்னேன்னா என் கலீக்கிட்ட, எனிவேஸ் நீ இந்த கம்பெனியில் இருக்க போகிற, இந்த கம்பெனி வந்து ஒன்று ஃபயர் பண்ண மாட்டாங்க, இந்த கம்பெனி ஸ்ட்ராங்காக இருக்குது, ஓவரால் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இருக்குது, எல்லாமே இந்த கம்பெனி பற்றி தெரியறதுனால இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லைனா எப்பயோ ஷிஃப்ட் நோ ஷிஃப்ட் ஆகிருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் நீ அதே கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸில் எஸ்ஐபியாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? ஸோ அஸ் லாங் அஸ் நீ இந்த கம்பெனியில் இருக்கிற வரைக்கும் நீ அந்த கம்பெனியோட ஸ்டாக்கே எஸ்ஐபியில் போடு. ஸோ பை the time நீ கம்பெனியை விட்டு குவிட் பண்ணாலும் சரி இல்லை இல்லை ரிட்டையர் ஆனாலும் சரி, அப்போ நீ திரும்பி பார்க்கும்போது உன்னோட பிஎஃப் கார்பஸை விட நீ இன்வெஸ்ட் பண்ண அந்த SIP amount கன்சிடரபிளாக ஹையராக இருக்கும். இதுதான் நான் கன்வே பண்ணேன். இதுதான் ஆக்சுவலி ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஒரு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அதுதான் பெட்டராகவும் இருக்குது. ஏன்னா அதில் முக்கியமான விஷயம், நான் மாதம் ஐயாயிரம் போட போகிறேன் பத்தாயிரம் போட போகிறேன்றதை வந்து நீங்கள் கமிட்டே பண்ணிக்க தேவையில்லை. உங்கள் பிஎஃப் எவ்வளோன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ ஒரு இருபத்தஞ்சாயிரம் சேலரி வாங்கும்போது ஐயாயிரம் பிஎஃப் போதா, அந்த ஐயாயிரத்தை நீங்கள் திருப்பி ஓகே இன்னொரு ஐயாயிரத்தை நான் இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் என் ஸ்டாக்ஸில், என் கம்பெனி ஸ்டாக்கில் அப்படின்னு அந்த கம்பெனி ஸ்டாக் வாங்கி வச்சிருங்க. ஸோ ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா உங்கள் சேலரி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் போகும்போது உங்களோட ஓவரால் பிஎஃப் பத்தாயிரம் இருக்குன்னா அப்போ அதே பத்தாயிரத்தை அதே ஸ்டாக்ஸில் எஸ்ஐபியாக போடுவீங்க.
ஸோ ஓவர் the இயர்ஸில் நீங்கள் க்ரோ ஆக க்ரோ ஆக உங்கள் சேலரி க்ரோ ஆக, உங்கள் பிஎஃப் க்ரோ ஆக, உங்களோட எஸ்ஐபி அமௌண்ட்டும் க்ரோ ஆகும். ஸ்பெசிஃபிக் டு அந்த கம்பெனி மட்டும்தான். ஏன்னா அந்த கம்பெனி ஓவர் நைட்டில் மூடிட்டு போகிற கம்பெனியாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அவ்வளோ நாள் அதில் ஒர்க் பண்ணியிருக்கவே மாட்டீங்க, கண்டிப்பாக ஜம்ப் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப வருஷம் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோன்னா அது வெல் எஸ்டாப்ளிஷ்ட் கம்பெனியாக தான் இருக்கும். ஸோ அதில் சைக்கிளிக்கலாக up and up trend down trend வந்தால் கூட ஓவர் the ஒரு five ten years fifteen years பீரியடில் கார்பஸ் அதிகமாகவே இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள், நான் இன்ஃபோசிஸில் டூ தௌசண்ட் எயிட்டில் வேலை செஞ்சேன். டூ தௌசண்ட் எயிட்டில் வேலை செய்யும் போது என்னோட சேலரி வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருக்கும், பதினஞ்சாயிரம் டு பதினெட்டாயிரம் இருக்கும். ஸோ என்னோட ஓவரால் பிஎஃப் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் போச்சு. ஸோ நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் நானும் ஓவராலாக ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாவை தூக்கி என்னோடய சேலரியில் என்னோட இன்ஃபோசிஸ் ஸ்டாக்கை நான் வாங்கி வச்சுருந்தேன்னா டூ தௌசண்ட் எயிட்லேருந்து டூ தௌசண்ட் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் டூ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு பத்து பத்து பர்சன்ட் தான் நான் வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணேன்னா என்னோட கார்பஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இன்ஃபோசிஸில் டூ தௌசண்ட் எயிட்டில் என் கெரியர் ஆரம்பிக்கும் போது நான் மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா, ஸோ மா வருஷம் வருஷம் நான் ஓவரால் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு ஏற்றுறேன் அப்படின்னு வச்சுப்போமே. ஸோ ஓவராலாக நான் இதில் டென் பர்சன்ட், ஸோ என்னோடய அலோகேஷன்லேருந்து பத்து பத்து பர்சன்ட் தான் நான் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறேன் எவ்ரி இயரு. அண்ட் மாதம் மாதம் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஓவர் the பீரியடில் டூ தௌசண்ட் எயிட்லேருந்து டில் டேட் நான் எவ்வளோ இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன் அண்ட் ஓவரால் என்னோட கார்பஸ் எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும் சார்ட்டில். ஸோ ஓவராலாக இன்ஃபோசிஸோட ஷேர் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்னிஃபிகண்ட்டாக ஓவர் the period ரொம்ப இந்த இந்த பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இன்க்ரீஸ் ஆகலை, ஃப்ளாட்டாக தான் இருந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஃபோசிஸோட ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இந்த பீரியட்லாம் இருக்கு இல்லையா, நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ஓவராலாக அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருந்திருப்போம் அதே ஷேர் ப்ரைஸை. ஏன்னா நம்ம அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டே போகிறதுனால. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட பிஎஃப் இன்க்ரீஸ் ஆக, சேலரி இன்க்ரீஸ் ஆக பத்து பர்சன்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம். ஸோ அப்படி பண்ணோன்னா ஓவராலாக கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னோட கார்பஸ் இந்த அளவுக்கு இருக்குது இன்வெஸ்ட் பண்ணது. அண்ட் ஓவராலாக என்னோட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. நான் இன்வெஸ்ட் பண்ணதை விட டபுள் மடங்கு அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஓவராலாக ஃபோர்டீன் லேக்ஸ் கிட்ட நான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். அண்ட் ஓவராலாக என்னோட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ லேக்ஸ் மேலே இருக்குது. So which means that fourteen lakhs என்னோட பிஎஃப் மணி. ஸோ என்னோட பிஎஃப் மணி அது அப்படியே தான், அதே அமௌண்ட் என்ன பிஎஃப் போதோ அதே அமௌண்ட் இங்கே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களோட இபிஎஃப் அக்கௌண்ட் எடுத்து பார்க்கும்போது உங்களோட பிஎஃப் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், உங்களோட ஸ்டாக் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பிஎஃப் அமௌண்ட்டை விட இப்போ நீங்கள் பண்ண அந்த எஸ்ஐபி வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இன்ஃபேக்ட் இது வந்து லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸ் ஐடி வந்து ஒரு சைட் வேஸில் தான் இருக்குது, பெரிய ட்ரெண்டாக கூட ஆகலை. இன்கேஸ் இன்னும் ட்ரெண்ட் ஆச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இது not only with respect to Infosys, T C S. நீங்கள் வந்து டாடா மோட்டார்ஸில் ஒர்க் பண்ணலாம், என்டிபிசியில் ஒர்க் பண்ணலாம், கோல் இந்தியாவில் ஒர்க் பண்ணலாம், எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணலாம், any company whatever company நீங்கள் ஒரு லிஸ்டட் கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க, அந்த லிஸ்டட் கம்பெனியில் பல வருஷம் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா இதே விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே போதும். ஏன்னா இது வந்து not only இன்ஃபோசிஸே. சப்போஸ் நான் இப்போ எஸ்பிஐ எடுக்கிறேனே, இப்போ எஸ்பிஐயில் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா அந்த எஸ்பிஐயோட overall no share price, S B I State Bank of India, ஸோ எஸ்பிஐ என்னோட ஷேர் ப்ரைஸ் நான் இப்போ போட்டால் அதுவும் அதே தான். ஸோ ஃபோர்டீன் லேக்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன், ஃபார்ட்டி லேக்ஸ் ஆயிருக்கு. ஸோ இதுவே வந்து டாடா மோட்டார்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதில் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்னா அதோட ஷேர் ப்ரைஸ் பாருங்க, அதே ஃபோர்டீன் லேக்ஸ் அதுவும் ஃபார்ட்டி லேக்ஸ் ஆயிருக்கு. ஸோ எனி ஸ்பெசிஃபிக் இது எனி கம்பெனிஸ் நான் ஒர்க் பண்ணுறேன், ஏதாவது ஒரு ஃபார்மா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், இப்போ சன் ஃபார்மான்னு எடுத்துப்போமே, சன் ஃபார்மாவில் ஒர்க் பண்ணாலும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ என்னோட ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பஸை விட என்னோட ரிட்டர்ன்ஸ் கார்பஸ் அதிகமாக இருக்கும் ஒரே கம்பெனியில் நான் ஸ்டிக் பண்ணிகிட்டே வந்தேன்னா. பட் நீங்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி வேறு ஏதாவது ஒரு மொக்க கம்பெனிலாம் ஒர்க் பண்ணீங்கன்னா ஆப்வியஸ்லி நான் அதிலே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, ரிட்டர்ன்ஸும் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் இது எதுவுமே இல்லை, நான் வெறும் நிஃப்டி பீஸில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறேன், வெறும் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா கூட உங்களோட ரிட்டர்ன்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை விட அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஒரு இருபத்தஞ்சி வயசில் நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ எனக்கு அந்தளவுக்கு சேலரி இல்லை, நான் ஒரு முப்பது வயசுக்கு மேலே சேலரி பெருசாக வந்ததுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ, அது ஐநூறுரூபா வந்தாலும் சரி ஆயிரம் ரூபாய் வந்தாலும் சரி, ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுருங்க. ஓகே, பிஎஃப் அமௌண்ட்டு போகும்போது உங்கள் எம்ப்ளாயர்கிட்ட போய் கொஸ்டின் கேட்க போகிறது இல்லை, ஏன்டா என் பிஎஃப் எடுக்கிறேன்ட்டு. அதே அமௌண்ட்டை உங்களோட சேலரியிலேருந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதே அமௌண்ட்டை நான் எடுக்க போகிறேன்ட்டு. இந்த வாலண்டரி பிஎஃப்க்கு பதிலாக இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, என்ன பிஎஃப் போதோ நான் அடிஷ்னல் பிஎஃப் கொடுக்குறன்றதுக்கு பதிலாக இதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பெட்டராக இருக்கும். இன்ஃபேக்ட் இதை விட இஎல்எஸ்எஸ்லாம் இருக்குது, ஈக்விட்டி லிங்க் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இதே மாதிரி ரிட்டர்ன்ஸும் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் எயிட்டிசிலையும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு டபுள் பெனிஃபிட்டாகவும் இருக்கும், நீங்கள் அதையும் சூஸ் பண்ணலாம். ஸோ ஓவர் the பீரியடில் நீங்கள் என்ன ஒரு ஃபண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ண மாதிரியே இருக்கும், என்ன ஃபண்டு ஏது ஃபண்டுன்னு கன்ஃபியூஷன் இல்லாமல் ப்ராப்பராக சூஸ் பண்ண மாதிரியே இருக்கும். எவ்வளோ எஸ்ஐபி போடணும்னு தெரியாத கன்ஃபியூஷனும் இந்த வீடியோ உங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கும். So this is what I want to convey. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.